எசாலம் பகுதி வாழ் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. அம்மா, எல்லாரும் வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்துல வந்து தொந்தரவு பண்றதுக்கு மன்னிக்கணும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நான் என்ன பேசுறேன்னு கேட்டுட்டு திரும்பவும் நீங்க வேலையை பார்க்கலாமா? ஆனா ஒரு நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க, சிந்திச்சு பாருங்க, சரிங்களா? பாட்டிமா கொஞ்சம் பாருங்க இங்க. பேத்தி பேசுறது கேளுங்க, ஒரு 2 நிமிஷம் கேட்டுட்டா சரிம்மா. இப்போக்குன்னு ஒரு தேர்தல் வருது இல்லையா? ஏற்கனவே இருந்த எம்எல்ஏ ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அதனால இன்னொரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்துக்கான ஒரு தேர்தல் வருது. அதனால தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு தேர்தல், அது விக்கிரவாண்டிக்கு வருது. ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறதுக்காக வருது, சரிங்களா? இத்தனை வருஷமா நம்ம என்ன பண்ணிருப்போம்? ஒன்னு ரெட்டை இலை இல்ல உதயசூரியன், இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஓட்டு போட்டிருப்போம். ஆனா இந்த தடவை ஓட்டு போட்டா ஆட்சி மாற்றம்லாம் நடக்கவே போறது இல்ல. ஒரு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்க போறீங்க. அதனால மாத்தி மாத்தி பழைய சின்னத்துக்கே ஓட்டு போடாம ஒரு புதுசான ஒரு சின்னம், மைக் சின்னம், நாம் தமிழர் கட்சி, சீமான் இருக்காரு இல்லையா? சீமான் பேசுறதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. உங்க பேர பசங்க எல்லாம் போன்ல காட்டுவாங்க. ஒருத்தர் கத்தி கத்தி பேசிட்டே இருக்காரு பாத்தீங்களா? அவர் கட்சியில இருந்து வந்திருக்கமா. அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு தாங்க. அந்த ஒரு ஓட்டு ஒரு எம்எல்ஏவை, ஒரு படிச்ச பொண்ணு, ஒரு நேர்மையான பொண்ணு, ஒரு எளிமையான ஒரு பொண்ணை தேர்ந்தெடுங்க. ஒரு நேர்மைன்றதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லவா? இவ்வளோ பேர் வேலை செய்றீங்க இல்லையா? யாரா ஒருத்தவங்களாவது நேருக்கு நேர் வந்து உங்ககிட்ட வாக்கு கேட்டிருக்காங்களாமா? இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு வெயில்ல இப்படி இத்தனை பேர் வந்து பெட்ரோல் செலவு பண்ணி வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்டிருக்காங்களா? கேட்க மாட்டாங்க. எப்படி கேட்பாங்கம்மா? நைட்ல வீட்டை கதவு தட்டி காசு கொடுத்துட்டு இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடு, காசு கொடு, புடி, அவ்வளவுதான், மிரட்டிட்டு தான் போவாங்க. ஆனா நாங்க இப்படி வந்து கேக்குறோம்னா காரணம் என்னம்மா? உண்மையாவே நேர்மையாகவே நாங்க உங்களுக்கு உழைக்கணும், நலத்திட்டங்கள் கொண்டு வந்து உங்க வீட்டுல வந்து சேர்க்கணும், உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களோட எதிர்காலம் பாதுகாக்கப்படணும், நம்ம நிலவளம்லாம் பாதுகாக்கப்படணும்ன்றதுக்காக போராடுறோம். புரியுதாமா நான் பேசுறது? காசு கொடுக்கறவங்க என்னம்மா பண்ணுவாங்க? நல்லது பண்ணுவாங்களா? காசு கொடுக்கறவங்க காசு எடுப்பாங்க. யாருகிட்ட இருந்து? திரும்பவும் நம்மகிட்ட இருந்து தான் எடுப்பாங்க. காசு கொடுக்கறவங்க காலை வாருவாங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாது. காசு இருந்தாலும் கொடுக்க மாட்டோமா. காரணம், உங்க கிட்ட எல்லாம் ஒரு பேப்பர் கொடுத்திருக்காங்க இல்லையா, ஒரு துண்டறிக்கை கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை படிச்சு பாருங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் படிச்சு பாருங்க. அது எத்தனை கோடி கொடுத்தாலும் மதிக்கத்தகாத ஒரு கொள்கை கோட்பாடுகள்லாம் இருக்கு, நலத்திட்டங்கள்லாம் இருக்கு.
அதெல்லாம் கொடுக்க போறோம். நாங்க ஏம்மா காசு கொடுக்க போறோம்? அந்த மாதிரி திட்டங்கள்லாம் உங்களுக்கு வீடு தேடி வந்து நாங்க செய்ய காத்துக்கிட்டு இருக்கோமே. இதனாலதான் நாங்க காசு கொடுக்கறது இல்ல. ஒரு படிச்ச பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்க நேர்லயே நீங்க வந்து பார்க்கல. இப்ப ஒரு கல்யாணத்துக்கு யாராவது கூப்பிடுறாங்கன்னா நேர்ல வந்து பத்திரிக்கை வச்சாதான் நான் போவேன்னு ஒரு கல்யாணத்துக்கே நம்ம அவ்வளவு கௌரவம் பாக்குறோமே. ஒரு வாக்கு சேகரிக்க வரவங்க ஒரு வேட்பாளர் வந்து உங்ககிட்ட நேரடியாவே வாக்கு கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படிமா ஓட்டு போடுறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு கல்யாணத்துக்கே நம்ம அவ்வளவு கௌரவம் பாக்குறோம். நம்ம வாக்கு செலுத்த போறோம், யாரு எவருன்னே தெரியாத ஒரு ஓட்டு போடுறதுக்கு தயாராகுறீங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. ரெட்டையில இந்த தடவை நிக்கல தெரியுங்களா? ரெட்டையில நிக்கல இந்த தடவை. அதனால இது வரைக்கும் காலங்காலமா ரெட்டைலைக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்க ஒரே ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்கு ஓட்டு போடுங்க. நானும் ரெண்டாவது வரிசையில தான் நிக்கிறேன். இப்படிதானே காட்டுவாங்க ரெட்டையில, அதே ரெண்டாவது வரிசையில தான் நானும் நிக்கிறேன். உங்க பேத்தி தான் நானு, உங்க வீட்டு புள்ள, இந்த ஊர்ல பிறந்த புள்ள தானே. ஒரு வாய்ப்பு கொடுங்க. விக்கிரவாண்டியை சேர்ந்த பெண் தான் நானு. ஒரு வாய்ப்பு கொடுங்க. ரெட்டைலைக்கு போடுறவங்களாம் ஒரு தடவை மைக்குக்கு போட்டுருங்க. இது வரைக்கும் உதயசூரியனுக்கு போட்டுட்டு இருந்தவங்களாம் ஒரே ஒரு தடவை ஒரு நல்ல பொண்ணுக்கு போடுவோம்பா, ஒரு நேர்மையான பொண்ணுக்கு போடுவோம்பா, ஒரு படிச்ச பொண்ணுக்கு போடுவோம்பா. சட்டமன்றத்துல போய் இத்தனை எம்எல்ஏக்களை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய தைரியமான பொண்ணுக்கு போடுவோம்பான்னு போடுங்கம்மா. உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், கடைசி வாய்ப்பா ஒரே ஒரு தடவை ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஒரு நல்ல பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம், ஒளி வாங்கி எனப்படும் மைக் சின்னம். இந்த மாதிரி பேசிட்டு இருக்கலாமா, இதே போலதான் இருக்கும். முதல் பெட்டியில ரெண்டாவது வரிசையில இருக்கும் மைக் சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. அம்மா இங்க பாருங்க, இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரே ஒரு எம்எல்ஏ கூட சட்டமன்றத்துல போய் உட்கார்ந்ததே கிடையாது. எங்க கிட்ட அதிகாரம் இது வரைக்குமே கிடைச்சது கிடையாது. 13 வருஷமா நாங்க இதே போல மைக்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா எங்களை கடைசி நேரத்துல காசு வாங்கிட்டு நிறைய பேர் கைவிட்டுறாங்க. அதனால நாங்க உள்ளேயே நுழைஞ்சது கிடையாதுமா. எங்க கிட்ட அதிகாரமே வந்தது கிடையாது. ஆனாலும் அதிகாரம் இல்லைனாலும் எல்லா தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கலெக்டர் ஆபீஸ்லயும் போய் நாங்க போராட்டம் பண்ணி மனுக்களை கொடுத்து போன வருஷம் 500 மது கடைகளை 500 டாஸ்மார்க் மூடணும். இது சத்தியமா, நான் பொய் பேசல. 500 கடையை மூடி இருக்கோமா. சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க அந்த 104 பேர்கிட்ட ஓட்டு கேட்டுக்கிறீங்க. நாங்க கையெழுத்து போட்டு 104 பேர் உங்களுக்கு போடுறோம். இதே வார்த்தை இது எங்களுக்கு இல்லை, எங்க தொகுதி எங்க இதுல மூட முடியுமா? எங்க ஊர்ல எங்க பாப்பா
அம்மா அதுக்கு தாம்மா வந்திருக்கோம். சத்தியம் மட்டும் சொல்றேன், சத்தியத்தின் மேல நம்பிக்கை இருங்க, நம்புங்க.
ஒருத்தன் கூட 1100 ரூபாய் சம்பாதிக்கிறான்.
முன்னா காலையில போய்
ஆமாமா ஆமாமா, நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேம்மா. எனக்கும் இங்க பாருங்கம்மா, எனக்கும் குடும்பம் இருக்கு, நானும் கல்யாணம் ஆன பெண் தான். எனக்கும் அந்த கஷ்டம் தெரியுமா இல்லையாம்மா? நான் ஒரு அந்த கஷ்டம், என் கூட போட்டி போடுறது ரெண்டுமே ஆண்கள் தான், ஒரே ஒரு பெண் தான் நான் இருக்கேன். கள்ளக்குறிச்சியில பாத்தீங்களாமா, 60 தாலி அறுத்திருக்காங்க, 60 தாலி அறுத்திருக்காங்க இந்த ஆள்றவங்க.
இப்ப வந்து நாங்க ஓட்டு போடுறோம் உங்களுக்கு, நாங்க மகளிர் குழு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு போடுறோம். 100 ரூபாய் 1200 ரூபாய் சென்ட்ரிங் வேலைக்கு வாங்குறாங்க, கொத்தனார் வேலைக்கு வாங்குறாங்க. 3 பாட்டில் ஒரு நாளைக்கு, காலைல ஒரு நாளைக்கு, 12 மணிக்கு ஒரு நாள், நைட்டு 7 மணிக்கு ஒரு நாள் குடிக்கிறாங்க. கறி குழம்பு வாங்கி போடலாம் சண்டை வராங்க, மீன் குழம்பு வாங்கி போடலாம் சண்டை வராங்க.
அம்மா நான் வரேம்மா, நான் உங்களை வச்சே போராடுவேம்மா. நான் போராடுவேன், நானும் போராடுவேன். என் கூட உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது, அநீதி எல்லாம் நடக்குதுன்னு என்கிட்ட சொல்றீங்க இல்லையா? நான் இப்ப இங்க ஒரு டாஸ்மாக் கடை இருக்குன்னா முன்னாடியே போய் உட்காந்துருவேன், முன்னாடியே போய் உட்காந்துருவேன். என் கூட வந்து எல்லாரும் உட்காருவீங்கல்ல, ஒரு 2 நாள் சாப்பிடாம கொள்ளாம இடத்த விட்டு அசைய மாட்டோம்டான்னு உட்கார்ந்துருந்தா அதை மூடுவானா மூட மாட்டானா சொல்லுங்க? மூடுவாங்கல்ல. அதுக்கு யார் தேவை? நேர்மையானவங்க, தைரியமானவங்க, படிச்சவங்க தானேமா தேவை. அதான் நானு.
நீங்க படிச்சிருக்கீங்க, ஹோமியோபதி முடிச்சிருக்கீங்க, எல்லாமே முடிச்சிருக்கீங்க. இப்ப நாங்க வந்து இங்க வரவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும். நாங்க செய்யறோம், நீங்க வந்து எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க.
ஆமா சரிம்மா, உறுதி கொடுக்கறேம்மா, உறுதி கொடுக்கறேன். நீங்க எப்படி கையெழுத்து போட்டு உறுதி தரேன்னு சொல்றீங்களோ அதை விட பல மடங்கு நான் உறுதி கொடுக்கறேன். இப்ப எப்படி நின்னு வந்து உங்ககிட்ட கேக்குறேனோ அதே போல நீங்களும் என்ன சட்டையை பிடிச்சு கேட்கலாம், நானும் வந்து போராடுவேன், இது உறுதி.
காலனியில இத்தனை குழு இருக்குது, எல்லா மகளிரும் சேர்ந்து நாங்க செய்யறோம்.
சரிங்கம்மா, சரிம்மா, சரிம்மா, நன்றிம்மா.
நீங்க உங்களுக்கு என்ன தேவை நாங்க செஞ்சு தரோம். பெண்களுக்கு செய்யறோம், ஆம்பளைங்க நாங்க செய்யல. ஆனா நீங்க எங்களுக்கு செய்யறத செஞ்சு கொடுக்கணும்.
சரி சரிம்மா, உறுதியா உறுதியா செய்யறோம், உறுதியா செய்வோம்.
ஆஃப் பண்ணி ஆன் பண்ணோடனே வந்துச்சுடா. ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ண.
அக்கா உறுதியா முதல்ல நம்ம கடை மூடுவோம் இங்க, அப்ப தமிழ்நாட்டிலே மூடிடுவாங்க உறுதியா அக்கா.
தமிழ்நாட்டுல மூட வேணாம் எங்களுக்கு.
இல்ல.
அம்மா எங்க சின்ன தச்சூர் தெரியுமாமா?
காலனி பெருத்தச்சு
அம்மா சின்ன தச்சூர் தெரியுமா? சின்ன தச்சூர் பக்கத்துல இருக்குல்ல, அங்க கூட ஒரு டாஸ்மார்க் நாங்க போராட்டம் பண்ணி மூட வச்சிருக்கோம், மூடிட்டாங்க. கேட்டு பாருங்க, உங்க ஊர்ல யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா கூட கேட்டு பாருங்கம்மா. நம்புங்க, உண்மையாவே நம்புங்க.
பெருத்தச்சு பிளான் கடை.
சத்தியமா சத்தியமா இருக்காது. தூக்கி வீசுறதுதான் நம்ம வேலை. இதோ இந்த அண்ணன், இந்த அண்ணன் தமிழ் மணின்னு ஒரு அண்ணன் இருக்காரு பாருங்க, இந்த அண்ணன்ட்ட கூட கேட்டு பாருங்க.
இந்த அந்த அண்ணன் தான்.
அவர் இந்த ஊர் லோக்கல் ஆளுதான்.
இங்க வந்து பட்டா. சும்மா.